Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர் Vishal ஆந்திராவை சேர்ந்த அனிஷாவை கல்யாணம் பண்ணிக்க போறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்த டைம்ல ரெண்டு ஃபேமிலி மெம்பர்ஸும் பேசி கல்யாணத்தை முடிவு பண்ணியிருக்காங்க. திருமண நிச்சயதார்த்தம் சீக்கிரமா ஹைதராபாத்ல நடக்கிருக்கு. ஹைதராபாத்தை சேர்ந்த Anisha தொழிலதிபர் தினேஷ் ரெட்டி சரிதா தம்பதியுடைய மகள். அர்ஜுன் ரெட்டி, பெல்லி சோப்லு இந்த மாதிரியான தெலுங்கு படத்துல கூட நடிச்சிருக்காங்க Anisha. இப்போ சமூக சேவைகளையும் ஈடுபட்டு இருக்காங்க. இவங்க தேசிய அளவிலான கூடைப்பந்து வீராங்கனை. Anisha கூட காதல் பத்தி Vishal என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த நவம்பர் மாதம் விசாகப்பட்டினத்துல நடந்த அயோத்தியா ஷூட்டிங் அப்போ அபூர்வா இயக்கத்துல பெண்கள் மட்டுமே ஒர்க் பண்ணக்கூடிய ஆல் அபவுட் மிஸ் எல்லா அப்படின்ற ஆங்கில படக்குழுவை மீட் பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சது. அந்த படத்துல Anisha வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாங்க. பெரும்பாலான விவசாய குடும்ப பெண்கள் பணியாற்றதை பார்த்து வியந்து இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு முன் வந்து அன்னைக்கு முதல் படம் தொடர்பா அனிஷாவை சந்திச்சுட்டு பேசினேன். அப்போ அது திருமணத்துக்கு வந்தது. அவரை கடவுள் எனக்காக அனுப்பியிருக்காரு. அவர்கிட்ட தான் நான் முதல்ல காதலை வெளிப்படுத்தினேன். திருமணத்துக்கு அப்புறமா அவர் நடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு எது இஷ்டமோ அதை அவங்க பண்ணலாம். ரீசெண்டா Anisha வந்து புலிக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய video ஒன்று பார்த்தேன். அதுல புலிக்கு பயிற்சி அளித்துட்டு இருந்தது, அதை தூங்கவும் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் மிருகங்கள் தொடர்பான படத்தை இயக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டு இருக்கேன். இதுல அனிஷாவுடைய பங்களிப்பு கருத்து கேட்க விரும்புறேன். எல்லாம் சரியா இருந்துச்சுன்னா இந்த வருஷம் படம் இயக்குவேன். அதுல அனிஷாவும் இருப்பாங்க. புதுசா கட்டக்கூடிய நடிகர் சங்க கட்டடத்துல என்னுடைய கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அனிஷாவும் சம்மதிச்சுட்டாங்க. கட்டணம் கட்டுற வரைக்கும் காத்திருக்கதா சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையே Anisha தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவுல, புதிய வாழ்க்கைக்குள் கால் பதிக்கிறேன், என்னோடு பயணிக்க என் சுக துக்கங்களில் பங்கு பெற என் காதலை நான் சந்தித்து விட்டேன், இவருக்காகத்தான் என் வாழ்க்கை முழுவதும் காத்து கொண்டிருந்தேன் என்ற நிகழ்ச்சியுடன் பதிவிட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.